நேத்திலேருந்து Pakistan Navy எக்ஸ், யூடியூப் மாதிரியான அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் இந்தியன் நேவியோட P 8I விமானத்தை அவங்க டிடெக்ட் பண்ணிட்டதா சொல்லி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Pakistan Navy ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்கிறதாகவும் அவங்களுடைய கண்காணிப்புலேருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னும் இந்தியாவோட சொஃபஸ்டிகேட்டடான P 8I விமானத்தை கூட அவங்களால டிடெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கருத்தை இந்த வீடியோ மூலமாக Pakistan Navy சொல்ல வராங்க. இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் செக்ஷனில் இந்தியாவோட P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ணின Pakistan நேவியை Pakistan பொதுமக்கள் பயங்கரமாக பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நேவியை பாராட்டுறதோட மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எச்சரிக்கையும் விட்டுக்கிட்டு இருக்காங்க Pakistan பொதுமக்கள். சில Pakistani Instagram handles Pakistan Navy இந்தியாவுடைய P 8I ஏர்கிராஃப்டை இன்டர்செப்ட் பண்ணிட்டதாகவே போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Pakistan Navy இந்தியன் நேவியோட P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ணிட்டதாக வெளியிட்டிருக்கிற வீடியோ உண்மைதானா, இல்லை எப்பொழுதும் போல் ஏதாவது ஒரு போலி வீடியோவை வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் இந்த தடவை Pakistan வெளியிட்டிருக்கிற இந்த வீடியோ உண்மையானது தான். அப்போது இந்தியாவுடைய P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ணுற கேப்பபிலிட்டி Pakistan கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் கண்டிப்பாக இருக்குது. Pakistan கிட்ட மட்டும் இல்லை, P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ணுற கேப்பபிலிட்டி என்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்குது, பார்வை உள்ள எல்லார்கிட்டையுமே இருக்குது. P 8I விமானம் கிராஸ் பண்ணுறப்போ உங்கள் வீட்டு மாடியில் நின்று வானத்தை பார்த்தீங்கனாலே அந்த விமானத்தை உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும், அதாவது டிடெக்ட் பண்ண முடியும். எலக்ட்ரோ ஆப்டிக்கல் டிவைசஸ், ரேடார்ஸ் உதவியோடு பார்த்தா இந்த விமானத்தை இன்னமும் தெளிவாக பார்க்க முடியும். Pakistan Navy அப்படி தான் இந்த விமானத்தை பார்த்துருக்காங்க. வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இந்தியன் நேவியோட P 8I விமானம் ஒரு அட்வான்ஸ்ட் மேரிடைம் பேட்ரோல் ஏர்கிராஃப்ட். இந்த விமானம் போயிங் 737 விமானத்துடைய ஏர் ஃப்ரேமில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. கடலுக்கு அடியில் இருக்கிற சப்மரைன்ஸை கண்டுபிடிக்கிறது, சர்ஃபேஸில் இருக்கிற கப்பல்களை கண்காணிக்கிறது, எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் சேகரிக்கிறது மாதிரியான வேலைகளை செய்கிறதுக்காக தான் இந்த விமானம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த P 8I ஒரு சாதாரண விமானம். இதுக்கு ஸ்டெல்த் கேப்பபிலிட்டிஸ்லாம் கிடையாது. இந்த விமானம் Pakistan உக்கு பக்கத்தில் போனது சீக்ரெட் மிஷன் செய்கிறதுக்காகலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஃப்ளைட் ரேடார் 24 மாதிரியான வெப்சைட்ஸில் நம்மளுடைய P 8I விமானம் அதோடைய ஃப்ளைட் பாத்தை ப்ராட்காஸ்ட் பண்ணிச்சு. அந்த ஃப்ரீ வெப்சைட்டை பார்த்துருந்தாலே இந்த விமானத்தை Pakistan ஆல் ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்க முடியும். Pakistan கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் எதுவும் கிடையவே கிடையாது. ஒரு சாதாரணமான இன்சிடெண்ட்டை Pakistan இவ்வளவு பெருசுபடுத்துறது அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் வார்ஃபேரோடைய ஒரு பகுதியாக பார்க்கப்படுது. இப்போ போர் வெறும் ஆயுதங்களால் மட்டும் நடக்கிறது கிடையாது. இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், நெரேட்டிவ் செட்டிங்னு போர்க்களம் இப்போ பயங்கரமாக மாறி இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா போரில் யுக்ரைன் நிறைய ப்ரொபகண்டாஸை பரப்பினாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஆஃப் கீவ், அதாவது ஒரு பழைய MiG-29 விமானத்தை வச்சு பல ரஷ்யன் அசெட்ஸை யுக்ரைன் அழிச்சிட்டதா ஒரு ப்ரொபகண்டா பரப்பப்பட்டுச்சு. வலிமையான நாட்டை எதிர்கொள்ள முடியாத நாடுகள் ப்ரொபகண்டாஸை பரப்புறது இப்போ ரொம்ப நார்மலாக இருக்குது. அந்த வகையில் ஒரு நேரடி மோதலில் Pakistan ஆல் India வை தோற்கடிக்க முடியாது. அதனால தான் அவங்களுடைய கை ஓங்கி இருக்கிற மாதிரி பல போலி செய்திகளை Pakistan பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ரஃபால் விமானங்களை ஜாம் பண்ணிட்டதா ஒரு போலி செய்தியை பரப்பி விட்டாங்க Pakistan. இந்த செய்தியை Indian Air Force கிட்ட வெரிஃபை பண்ணாமலேயே சில நியூஸ் வெப்சைட்ஸ் பப்ளிஷ் கூட பண்ணினாங்க. உண்மையிலே ரஃபால் விமானத்தை Pakistan ஜாம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு பொய்யான செய்தி தான். Pakistan அதிகமாக பயப்படுறது Indian Air Force உடைய ரஃபால் விமானத்தை பார்த்து. ஏன்னா அந்த விமானத்தை கவுண்டர் பண்ண அவங்க கிட்ட எந்த விமானமும் இல்லை. அதனால இந்திய எல்லை பக்கத்தில் பறந்த ரஃபால் விமானத்தை ஜாம் பண்ணிட்டதா பொய் செய்திகளை பரப்புனாங்க Pakistan. ரஃபால் விமானம் அதிக திறன் வாய்ந்த விமானம். அந்த விமானத்தை ஜாம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் Pakistan கிட்ட இருக்கிற கேப்பபிலிட்டிஸ் வச்சு பார்க்கும்போது இந்த விமானத்தை ஜாம் பண்ணுறது அவங்களால முடியவே முடியாது. Pakistan உடைய இந்த நியூஸை நீங்கள் க்ளோஸாக நோட் பண்ணீங்கன்னா உங்களால் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அது என்னென்னா, சில இடங்களில் J-10C விமானத்தை வச்சு ரஃபால்ஸை ஜாம் பண்ணதாக Pakistan சொல்லியிருப்பாங்க. இன்னும் சில இடங்களில் JF-17 விமானத்தை வச்சு ரஃபால்ஸை ஜாம் பண்ணதாக Pakistan சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சில இடங்களில் ரஃபால்ஸை சில நிமிஷங்கள் அவங்க ஜாம் செஞ்சதாக சொல்கிற Pakistan, வேறு சில இடங்களில் ரஃபால்ஸை சில மணி நேரங்களுக்கு அவங்க ஜாம் செஞ்சதாக சொல்லியிருப்பாங்க. இதுலேருந்தே இந்த நியூஸ் எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ரஃபால் மாதிரியே Pakistan பயப்படுற இன்னொரு இந்தியன் அசட் தான் இந்தியன் நேவியோட P 8I விமானங்கள். India நார்மலாகவே இந்த விமானத்தை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. இப்போ பஹல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்த விமானங்கள் இன்னமும் அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. அதுலேயும் குறிப்பாக Pakistan ஓட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் இந்த விமானம் பல மிஷன்ஸை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதால் சர்வைலன்ஸ், ரீகானிசன்ஸ் மட்டும் இல்லாமல் ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்லையும் ஈடுபட முடியும். P 8I விமானத்துக்கு இருக்கிற எக்ஸலண்ட்டான ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியின் காரணமாக இந்த விமானத்துக்கு சப்மரைன் ஹண்டர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இந்த விமானத்தில் ஹார்பூன் மிசைல்ஸ் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த மிசைல்ஸ் மூலமாக 150 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை கூட துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். இவ்வளவு கேப்பபிலிட்டி உள்ள India வுடைய P 8I பார்த்து Pakistan Navy பயப்படுறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த பயத்தின் காரணமாக தான் P 8I பற்றி ஒரு ப்ரொபகண்டா வீடியோவை Pakistan Navy இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெஹல்காம் அட்டாக்குக்கு அப்புறம் Indian Navy P 8I வச்சு பல மிஷன்ஸை Pakistan ஓட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்கு பக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பப்ளிக் மிஷன்ஸ் தான். முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஓப்பன் சோர்ஸ் வெப்சைட்ஸில் போய் பார்த்தாலே P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ண முடியும். India இது மாதிரி ஓப்பன் மிஷன்ஸை செய்கிறதுக்கு காரணம் நீங்கள் எங்களுடைய கண்காணிப்பில் தான் இருக்கீங்க அப்படின்னு Pakistan உக்கு புரிய வைக்க தான். இது மாதிரி ஓப்பன் மிஷன்ஸை செய்யும்போது வெறும் கண்களில் பார்த்தாலே P 8I விமானத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ரேடார், எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சார்ஸ் எல்லாம் தேவையே படாது. Pakistan ஓட இந்த ட்ராக்கிங் கிளைம் இப்போ பேக் ஃபயர் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க எவ்வளவு அலர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத புரிய வைக்க Pakistan வெளியிட்ட இந்த வீடியோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்மெச்சூரிட்டியை காட்டுது. உலகத்துக்கே தெரிகிற மாதிரி ஓப்பன் மிஷன் செய்கிற P 8I விமானத்தை டிடெக்ட் பண்ணினதாக Pakistan சொல்லிக்கிறது அவங்களுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை நமக்கு உணர்த்துது.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.